அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். நமது வாழ்க்கையில் ரொம்பவுமே சங்கடமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா அது கடன் வாங்கிட்டு அதை கொடுக்க முடியாமல் சிரமப்படுவது தான். நமது கடனை அடைப்பதற்கான துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்துள்ளார்கள். கடனை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்பவே கவனமாக இருந்திருக்காங்க. ஏன்னா நம்ம ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அவங்கள்ட்ட ஒரு ரெண்டு நாளையில் கொடுப்போம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்திருப்போம். ஆனால் அந்த ரெண்டு நாளையில் நம்மளால் கொடுக்க முடியாமல் போன போயிடும். அப்போ என்ன ஆகிடும் அப்படின்னாக்கா நம்ம வாக்கு மீறினவங்களாக ஆயிடுவோம். இப்போது வாக்கு மீறுறது யாருடைய குணம்? முனாஃபிக்குடைய குணம். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு அவங்க கடன் கொடுக்கும்போது ரெண்டு நாளில் தந்துடுறீங்களான்னு சொல்லிட்டு கேட்டு கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு தெரியும் அது நாலு நாளாக ஆகலாம், அஞ்சு நாளாக ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஆனாலும் சரி ரெண்டு நாளில் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்குவோம். நம்மளுடைய தேவையை அப்போதைக்கு பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால. அப்போது இதுவும் கூட நயவஞ்சகனுடைய குணமாக இருக்குது இந்த பொய் சொல்கிறது. இன்னும் நம்ம அந்த கடனை வாங்கிட்டு ஒழுங்கானபடியாக அந்த கடனை கொடுக்க முடியாமல் போகுது அப்படிங்கிறதுனால உறவுகள்லையும் என்ன செய்யுது அப்படின்னாக்கா சிக்கல் வருது. பல பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு இந்த கடன் வந்து ரொம்பவுமே காரணமாக இருக்குது. இவ்வளவு சுமையை தரக்கூடிய அந்த கடனை அதிலிருந்து நம்ம நீங்கிறதுக்கு, அந்த கடனை அடைக்கிறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகிய ஒரு துவாவை கற்று தந்துள்ளாங்க. இந்த துவாவுடைய சிறப்பு என்னென்னா, மலையளவு கடன் இருந்தாலும் இந்த துவாவை ஓதி வந்தோம் அப்படின்னாக்கா அந்த கடனை அல்லாஹ் நீக்குவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அந்த துவா என்னன்னா, அல்லாஹும்ம க்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வஅக்னினி பி ஃபத்லிக அம்மன் சிவாக். இந்த துவாவுடைய பொருள், யா அல்லாஹ், நீ விலக்கியதை விட்டும் நீ ஆகுமாக்கியதை கொண்டும் எனக்கு போதுமாக்குவாயாக. மேலும் உனது கிருபையை கொண்டு உன்னை தவிர உள்ள அனைத்தை விட்டும் என்னை தேவையற்றவனாக ஆக்குவாயாக. இந்த துவாவை தினமும் நாம் ஓதி வந்தோன்னா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய கடனை அனைத்தையுமே அல்லாஹு தாலா நீக்கிடுவான், அது மலையளவு இருந்தாலுமே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.